Hi friends, welcome to Karpagam channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சிவப்பரிசியை வச்சு அடை தோசை எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? சிவப்பு அரிசி ஒரு டம்ளர் எடுத்துக்கலாங்க. ஃபுல்லாக ஒரு டம்ளர். துவரம் பருப்பு ஒரு கைங்க, பாசிப்பருப்பு ஒரு கை. இப்போ கடலைப்பருப்புங்க. கடலைப்பருப்பு கொஞ்சம் நிறையாவே போட்டுக்குங்க, அப்போ தான் அடை தோசை நல்லாயிருக்கும். நான் 1.5 கை போட்டிருக்கேங்க. கொஞ்சமாக வெந்தயம், உளுந்து கொஞ்சங்க, ஒரு கை தான். நான் பொட்டுள்ள உளுந்து எடுத்திருக்கேன். இந்த கொஞ்சம் தானே எடுத்திருக்கோம், அப்படி பொட்டோடவே போட்டுக்கலாம். உங்களுக்கு பொட்டு முழு உளுந்து இருந்துச்சுன்னா அது ஒரு கை போட்டுக்கோங்க. உளுந்து தேவையில்லைங்க, அதிகமாக தேவையில்லை, கொஞ்சமாக இருந்தால் போதும். இப்போ இது ஒரு டம்ளர், இது ஒரு டம்ளருங்க. கரெக்டாக ரெண்டும் சரியாக ஒரு ஒரு டம்ளர் எடுத்திருக்கோம். இப்போ இதை ஊற வச்சுக்கலாங்க. தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். ஒரு 5 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வைங்க, அப்படியே ஊற வச்சிடாதீங்க. ஏன்னா ஃபஸ்ட்டே வாஷ் பண்ணிவிட்டு அந்த தண்ணியில் ஊற வச்சு அந்த தண்ணியோடவே நம்ம மாவு அரைச்சிக்கலாங்க. ஏன்னா நீங்கள் இப்போயே ஊற வச்சுட்டு நம்ம மாவு அரைக்கிறப்ப இது பண்ணோம்னா பூரா சத்தும் போயிடும். இப்போயே கழுவிட்டு அதுக்கப்புறம் ஊற வச்சு மாவு அரைச்சோம்னா அந்த தண்ணியோட மாவு அரைங்க, எந்த மாவு அரைச்சாலும். இப்போ இதை நம்ம வாஷ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். ஓகேங்களா? 5 மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம மாவு அரைச்சிக்கலாம். அரிசி நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ நம்ம இதை அரைச்சிக்கலாம். ஜார் எடுத்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தேங்காய், இப்போ இதில் இஞ்சி, காஞ்ச மிளகாய் 5, இஞ்சி கொஞ்சம் தாங்க எடுத்திருக்கேன், சோம்பு. இப்போ அரிசியை போட்டுக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிட்டு வந்துக்கலாம், ஃபுல்லாக போட்டுறாதீங்க, அரைப்படாது. இப்போ இந்த தண்ணியும் வேஸ்ட்டு பண்ண வேண்டாங்க, இந்த தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாங்க. தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ இதெல்லாமே அரைச்சிட்டு வந்துக்கலாங்க. மாவு பூரா அரைச்சாச்சுங்க. இந்த அளவுக்கு இருக்கணும். ஏன்னா இதை விட தண்ணியாட்டு இருந்தாலும் உங்களுக்கு தோசை வராது. அதனால இதில் இப்போ வெங்காயம் வேணும்னா நீங்கள் வெங்காயம் போட்டுக்கலாங்க, இல்லை வெங்காயம் வேண்டாம்னா நீங்கள் அப்படியே ஊற்றிக்கலாம் தோசை. இப்போ நான் வந்து வெங்காயம் போடுறேங்க. ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று, கருவேப்பிலை கொஞ்சங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தோசை ஊற்றலாங்க. உடனே ஊற்றலாங்க. நீங்கள் எப்போ எப்படி அடை தோசை எப்பயும் போல் பண்ணுற மாதிரி தாங்க. ஏன்னா அரிசி மட்டும்தான் நம்ம சிவப்பு அரிசி போட்டிருக்கிறோம், தேங்காய் போட்டிருக்குறோங்க. நான் தேங்காய் மாவில் அரைச்சி சுட்டு பாருங்கள், டேஸ்ட்டு இது ஒரு வித்தியாசமாக நல்லாயிருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா இல்லைன்னா நம்ம கட் பண்ணி போடுறதா இருந்தாலும் நீங்கள் அப்படியே சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இந்த வெங்காயத்தோடையே போட்டு மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம தோசை ஊற்றலாங்க. மாவு ரெடி, நம்ம தோசை ஊற்றலாம்.
தோசைக்கல் வச்சுருக்கேங்க. தோசைக்கல் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ நம்ம அடமாவு ஊற்றலாங்க. மாவு கொஞ்சம் அதிகமாக ஊற்றிக்கிங்க. இப்போ எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ ஒன் சைடு வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம திருப்பிக்கலாம். அதே மாதிரி ஸ்டவ்வை மீடியமாக வச்சுக்கோங்க. ஹையில் வச்சிங்கன்னா வெந்த மாதிரி இருக்கும், ஆனால் உள்ளே வெந்திருக்காதுங்க. ஏன்னா நம்ம மொந்தமாக ஊற்றிருக்கிறோம் இல்லையா. ஸ்டவ்வை மீடியமாக வச்சுக்கோங்க. அடை தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. எடுத்துக்கலாங்க. இப்போது இந்த தோசை வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு சூப்பரான உணவுங்க. இதே மாதிரியே ஒருக்கா செஞ்சு பாருங்கள். மாவு அரைச்சி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அது தேங்காய் போட்டு அரைச்சி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சொல்லவே வேணாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதே மாதிரியே ஒருக்கா செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you.